இன்னைக்கு அரசியல் களத்தில் ஒரு புதிய பாதை அமைத்துக் கொண்டு ஒரு தலைவராக மட்டும் இல்லாமல் ஒரு பாதுகாவலராக, நம்மை பாதுகாக்கும் கதாநாயகனாக இருக்கக்கூடிய ஒரே தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அதாவது ஒட்டுமொத்த மக்களுக்கும், அனைத்து தரப்பு மக்களுக்கும், அனைத்து கட்சி சார்ந்தவர்களுக்கும், பாதிக்கப்பட்டவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு முன்னிலையில் வந்து பாதுகாப்பு கவசமாக இருக்கக்கூடியவர் ஒரே தலைவராக தொல் திருமாவளவன் இருக்கின்றார்கள். நாம் அம்பேத்கரை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றோம், அவரை பற்றி படித்திருக்கின்றோம், எல்லாம் தெரிந்திருக்கின்றோம். ஆனால் எல்லோருக்கும் ஒரு ஆசை இருக்கும், அவரை ஒரு முறை பார்க்க வேண்டும் என்று. அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக இறைவன் படைக்கப்பட்டவர் தான் தொல் திருமாவளவன். அம்பேத்கர் எப்படி இருப்பார், எப்படி செயல்படுவார், எதை முன்னிலைப்படுத்துவார், எந்த கருத்தை முன்னிலைப்படுத்துவார், அரசியல் களத்தில் எப்படி இருப்பார் என்பதற்கு முன் உதாரணமாக அம்பேத்கர் போன்று வாழக்கூடிய ஒரு மகா மனிதன் தான் தொல் திருமாவளவன். ஒரு பத்திரிகையாளர் என்ற அடிப்படையில் நான் எந்த அரசியல்வாதியும் புகழ்ந்ததில்லை, பாராட்டியதும் இல்லை. அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மகா மனிதன் தொல் திருமாவளவன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் கதாநாயகன் யார் என்றால் தொல் திருமாவளவன். யார் வேண்டுமானாலும் ஆட்சி பிடிப்பதற்கு கனவு காணலாம், ஆனால் அந்த கனவை நிறைவேற்றும் விதமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி தான் தொல் திருமாவளவன். அவர் யாரை நினைக்கின்றாரோ, அவர் யாரை ஆதரிக்கின்றாரோ அவர்கள் தான் முதல்வராக கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் ஒரு மாபெரும் சக்தியாக தெரிந்திருக்கின்றார் என்றால் இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் அல்ல. அது இறைவன் கொடுத்த வரம். மக்களை பாதுகாக்க வேண்டும், அனைத்து தரப்பு மக்களை பாதுகாக்க வேண்டும். அவருடைய